ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது 11th gear Tamil motor channel. இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆக்டிவா 5G HET மாடலாக இருந்தாலும் நம்ம பேசக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூட்டருக்கும் பொருந்தும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் அல்லது 8 மாதத்துக்கு முன்னாடி கிளச்சு கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துருக்காங்க. கிளச்சு ஷூ மாற்றிருக்காங்க, பெல்ட்டு மாற்றிருக்காங்க, எல்லாமே பார்த்துருக்காங்க. அது இல்லாமல் கியர் பாக்ஸ் பிரச்சனை இருந்திருக்கு. கியர் பாக்ஸ் வந்து செகண்ட்ஸில் எடுத்து மாற்றிருக்காங்க. ஆனால் விதி என்னென்னா, இந்த 6202 பேரிங், இது பேரிங் பார்த்திங்கன்னா வீல் ஷாஃப்ட்டுக்கு வரக்கூடிய பேரிங். வீல் ஷாஃப்ட்டுக்கு வந்து 6004 வீல் சைடும், கிளச்சு சைடில் பார்த்தீங்கன்னா 6202 பேரிங் வரும். இந்த பேரிங்கை எடுக்கவே வரல, எடுக்க வரலங்கிறதுனால அப்படியே விட்டாங்க. இப்போ நம்ம வெல்ட் அடித்து எடுத்திருக்கோம். இதில் முக்கியமாக அவங்க கவனிக்க மறந்த விஷயம் 2 விஷயம் விட்டாங்க. இது அதை பற்றிய வீடியோ தான். கியர் பாக்ஸ் வெண்டிலேஷன் டியூப் அல்லது airtube. இது பார்த்தீங்கன்னா மிஷன் பிரியா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 28 ரூபா டியூப், சின்ன விஷயம். டியூப் மிஷன் பிரியா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஹோண்டாவோடது. இந்த 28 ரூபா டியூப் இல்லைன்னா கியர் பாக்ஸு நாஸ்தி. கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 கியர் செட்டு 3500 ரூபாயிலேருந்து இன்றைக்கி 4500 ரூபா வரைக்கும் 3 கியர் செட் ஆகுது. அடுத்து 6 பேரிங், 6 பேரிங் வாங்கினீங்கன்னா 600 ரூபா ஆகுது. லேபர்லாம் சேர்த்தா 5 ரூபா கியர் பாக்ஸுக்கு மட்டும் தனியாக வந்துடும். இது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. இந்த ஓஸ் போடாததுனால உள்ள கியர் பாக்ஸ் வந்து நல்ல காலமாக உள்ளே இருக்கக்கூடிய கியர் தப்பிச்சிச்சு, 2 பேரிங் போச்சு. ஒரு பேரிங் இங்கே மாற்றிருக்கோம், இன்னொரு பேரிங் வெளில கிடக்கு. அதே போல் கியர் பாக்ஸ் பேரிங் போனதுனால வீல் சைடும் oil leakage, clutch shaft drive input ஷாஃப்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஷாஃப்ட்லேயும் ஆயில் லீக்கேஜ். ஸோ இப்போ நம்ம இந்த ஆயில் சீல்லாம் மாற்றிட்டோம். அதே போல் இன்னொரு விஷயம், இதை வந்து இந்த ஓஸை கிளச்சு வெண்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓஸ் எங்கே வரும் அப்படின்னா, கிளச்சு கவர் இப்படி வருது. கிளச்சு கவரில் இந்த ஓஸ் கண்டிப்பாக மாட்டணும். இந்த ஓஸ் வந்து ஃப்ரேமில் ஜாயிண்ட் ஆகும். ஒருவேளை அதற்கான கிளிப்பு கிடைக்கல அப்படின்னா நம்ம அதற்கான கிளிப்பெல்லாம் வாங்கி போட்டு தான் மாட்டணும். அப்படி இல்லைன்னா டேகு 2 ரூபா கொடுத்தீங்கன்னா டேக் கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ரூபா கொடுத்தீங்கன்னா டேக் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஓஸ் மாட்டலை அப்படின்னா கிளச்சு ஷூ 4 மாதம் 3 மாதத்தில் இந்த மாதிரி ஓன் அவுட் ஆகிடும். அதே போல் பெல்ட் அடிபடும், பெல்ட் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வண்டியில் இருந்த ரோலர் புஷ் கூட இப்போ நம்ம மாற்ற போகிறோம். ரோலர் புஷ் கூட பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கியிருக்கோம். பழைய ரோலர் புஷ் எல்லாம் அடிபட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ரோலர் எடுங்க.
இப்போ நம்ம வேரியேட்டர் காட்டுறோம். வேரியேட்டர்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருக்குது. இதை இப்படியே விட்டிருந்தால் இந்த மண் இதுக்குள்ளேருந்து வந்து இங்கே ஒரு ஃபேன் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேரியேட்டர் ஃபேன் வரும். இது மேலே ஒரு ஃபேன் வரும். இதில் வரக்கூடிய ஃபேன் மேலே இங்கே ஒரு ஃபேன் வரும். இந்த ஃபேன் காற்றை பிடிச்சி உள்ளே இழுத்து தள்ளும். அப்படி தள்ளும்போது இங்கே இருக்கக்கூடிய மண் எல்லாமே உள்ளே வரும். அப்போ இந்த ஓஸ் ரொம்ப முக்கியம். இது வந்து வண்டியில் ஓடினது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேரியேட்டர் இது வண்டியில் இருந்தது 1 டன் இது ஓல்டு மாடல் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் என்ன விதினா உள்ளே மண் போனதுனால பார்த்தீங்கன்னா இந்த குரூவ், இந்த ரோலர் புஷ் ஓடக்கூடிய குரூவ் எல்லாமே அடிபட்டு போச்சு. ஸோ நம்ம வந்து புதுசை எடுத்துட்டு வண்டியில் ஓடிட்டு இருந்த பழசாக போட போகிறோம். அதே போல் மெக்கானிக் தோழர்கள் அல்லது புதியதாக வேலை பழகக்கூடியவங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக இது ரெண்டுக்கும் சைஸ் பார்த்தாலே வித்தியாசம் இருக்குது. இது HET, இது 3G, ரெண்டுக்கும் சைஸே வித்தியாசம் இருக்குது.
3G, 5G 3G.
அப்போ நீங்கள் சைஸ் முன்ன பின்ன போடும்போது பெல்ட்டோட டைமென்ஷன் மாறி போயிடும். இது ப்ராப்பரான டைமென்ஷனில் அப்படின்னா நம்ம போடக்கூடிய பெல்ட் வந்து ப்ராப்பராக ட்ரைவ் பண்ணாது. ஒன்று வண்டி ரேஸ் ஆகும், இல்லை டைட்டாக போகும், இல்லை வைப்ரேட் ஆகும். வேலை பழகக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக அதெல்லாம் கவனிங்க. கண்டிப்பாக கிளட்ச் வெண்டிலேஷன் ஓஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஓஸ் ஃப்ளாஷ் போடுவோம். நம்ம தெரியல ஃபோன் மக்கர் பண்ணுது. இந்த ஓஸ், இந்த கிளட்சு கவரில் மாட்டக்கூடிய இந்த ஓஸ் கண்டிப்பாக மாட்டணும். அதே மாதிரி கியர் பாக்ஸ் வெண்டிலேஷனுக்கான ஓஸ் இந்த ஷாக் அப்சர்வர் பக்கத்தில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஓஸ் நீங்கள் வந்து இல்லைன்னா கூட புதியதாக வாங்கி மாட்டணும். இது வந்து ஏர் ஃபில்டரில் இன்சர்ட் ஆகும். ஏர் ஃபில்டர் பாடியில் இன்சர்ட் ஆகிடும். இந்த ரெண்டு ஓஸ் போடல அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். திரும்ப திரும்ப கிளச்சு போச்சு, கியர் பாக்ஸ் போச்சுன்னு அழுதுகிட்டு தான் இருப்போம். இது தொடர்பாக நான் 2021 ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வண்டிக்கு 6 பேரிங்கும் மாற்றணும், 5000 ரூபா ஆச்சுன்னு. புதிய நண்பர்களுக்காக ஒரு பதிவாக போட்டிருக்கேன்.